நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடந்து கொண்டிருக்கின்ற இந்த 2025 சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது தமிழக அரசு. மாநில சுயாட்சியை கோரும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இது இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு புதிதாக தெரியலாம். ஆனால் நமக்கெல்லாம் இது அரைத்த மாவு, பழைய புளித்த மாவு. அவர்கள் தந்தையார் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பல வருடங்களாக பல தடவைகள் மாநில சுயாட்சிக்காக மாநாடு போட்டு மாநில சுயாட்சியை பற்றி பேசி இதெல்லாம் செய்திருக்க பல்வேறு ஊர்வலங்கள், பேரணிகள், மாநாடுகள் போட்டிருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் எதிர்க்கட்சி வரிசையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்தி திணிப்பை ஆரம்பிப்பார்கள், இந்தி திணிப்பு எதிர்ப்பை ஆரம்பிப்பார்கள். அதே போல மாநில சுயாட்சி கோரிக்கையை அவர்கள் கையில எடுப்பார்கள் என்றும், அதே சமயம் திமுக கூட்டணி கட்சியிலே கூட்டணி கட்சிகளுடைய அங்கமாக இருக்கும் பொழுது, திமுக கூட்டணி ஆட்சியிலே ஒரு அங்கமாக இருக்கின்ற பொழுது இதை பற்றியெல்லாம் பேச மாட்டார்கள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. அதை பற்றி பேச பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்பொழுது பார்க்கலாம். திமுக எப்பொழுதெல்லாம் கூட்டணி ஆட்சியிலே அங்கம் வகிக்கிறதோ, கடந்த 2014 வரை 10 ஆண்டு காலம் திமுக கூட்டணி ஆட்சியிலே அங்கம் வகித்த பொழுது மாநில சுயாட்சியை பற்றி பேசவே இல்லை. மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இருந்த பொழுது மாநில சுயாட்சியை பற்றி பேசல. அதே போல அதற்கு முன்பு வாஜ்பாய் கட்சி ஆட்சியிலே அவர்கள் கூட்டணி ஆட்சியிலே அங்கம் வகித்த பொழுது பேசவில்லை. இப்பொழுது பேசப்படுகிறது. அதற்கு முன்பும் அப்படித்தான். இந்த வரலாறு என்பது, மாநில சுயாட்சி வரலாறு என்பது கடந்த காலங்களில் இப்படித்தான் இருந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது, மத்தியிலே ஆளுகின்ற அதிகாரத்திலே இருக்கின்ற பொழுது மாநில சுயாட்சியை பற்றி பேசி அதற்கான சட்ட சரத்தை நிறைவேற்ற மாட்டார்கள். எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்கின்ற பொழுது அவர்கள் மாநில சுயாட்சி, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, இது ரெண்டையும் பேசுவார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது எந்த அளவிற்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலே இப்பொழுது அவர் தீர்மானம் போட்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள், இவர் எந்த அளவிற்கு இதை முன்னெடுப்பார் என்று பார்ப்போம். அதற்கு முன்பு உள்ளாட்சி தேர்தலை இவர்கள் ஏன் நடத்தவில்லை? கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியோடு உள்ளாட்சிகளுக்கான காலக்கெடு முடிவடைந்து விட்டது. உள்ளாட்சி அமைப்புகளுடைய அந்த காலம் முடிவடைந்து விட்டது. அதன் பிறகு இப்பொழுது தனி அதிகாரிகளுடைய ஆட்சி ஊராட்சிகளிலும் மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் நடக்கிறது. நாம் நகராட்சியை பற்றி, மாநகராட்சியை பற்றி பேசவே இல்லை.
அதற்கும் அரசியல் கட்சி ஆட்சிகளுக்கும் வித்தியாசமே கிடையாது. மாநகராட்சி, தமிழக அரசு ஊழலை விட மாநகராட்சி ஊழல்கள் தான் பெருசாக இருக்கு. காரைக்குடியை மாநகராட்சி ஆக்கியிருக்காங்க. காரைக்குடி மாநகராட்சியில் நடந்திருக்கிற ஊழல் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இருந்த நகராட்சி தலைவர், இதற்கு முன்பு இருந்த நகராட்சி தலைவர், அதெல்லாம் சொல்லி மாளாது. நாம் கேட்பது உள்ளாட்சிகளுக்கு, ஊராட்சிகளுக்கு அதிகாரம். இந்த ஊராட்சிகளுக்கான அதிகாரத்திற்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை தூக்கி மூலையிலே போட்டு விட்டார்கள். சரி, இந்த ஊராட்சிகளுடைய அதிகாரம் எந்த அளவிற்கு இருந்தது என்றால், இப்பொழுது எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், இப்பொழுது ஊராட்சிகளுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? கரண்ட் பில்லு கட்டுறாங்க. மற்றபடி குடிதண்ணீர் வசதியை பற்றி, அந்த தண்ணி பைப்பில் தண்ணி வருதா, விளக்கரியுதா, இந்த இரண்டு அதிகாரங்கள் தான் இருக்கின்றது ஊராட்சிக்கு. மற்ற எந்த அதிகாரமும் இல்லை. இதற்கு முன்பு என்னென்ன அதிகாரம் இருந்தது? ஊராட்சியில் இருக்கின்ற ஓடைகள், சிறு சிறு ஓடைகளிலே மண் அள்ளுகின்ற உரிமை இருந்தது. இன்றைக்கு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் போய் பாருங்க, மண் அள்ளியதற்காக, தங்களுடைய வீட்டு உபயோகத்திற்கு மண் அள்ளியதற்காக எத்தனை மாட்டு வண்டிகளை சீஸ் பண்ணி அப்படியே அந்த மாட்டு வண்டிகள்லாம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் கிடக்கு, மீட்க முடியாமல் அதை போய் பாருங்க. கொலைக்கால் மண், ஆற்று மணல் இல்லை. ஆக ஒரு ஊராட்சிக்கு இருந்த அதிகாரம் என்பது அங்கிருந்து பறிக்கப்பட்டு விட்டது. சிறு ஓடைகளில் மண் அள்ளுகின்ற, வீட்டு தேவைகளுக்கு மண் அள்ளுகின்ற ஒரு அதிகாரம் பறிக்கப்பட்டு விட்டது. அதே போல காடு கரைகளில் மரம் வளர்ப்பது அந்த கிராமத்து விவசாயி தான், ஊராட்சி தான் அதுகளையெல்லாம் பாதுகாக்கிறது. ஆனால் ஒரு வாது வெட்ட முடியாது, ஒரு கிளையை வெட்ட முடியாது, அதிகாரி வந்து பிடிச்சிருவார். சரி, ஒரு கண்மாயில பெரிய பட்டு போய் மரங்கள் இருக்குதுன்னா அதை வெட்டி அப்புறப்படுத்த முடியாது. அதற்கும் அதிகாரி வந்து அதிகாரியை கவனித்து அவர்கிட்ட ரசீது போட்டு வாங்கி தான் எல்லாம் பண்ண முடியும். இப்படி ஊராட்சிகளுக்கான அதிகாரம் எல்லாவற்றையுமே பறித்து விட்டார்கள். அதைவிட மிகப்பெரிய அதிகாரம் முதலில் இருந்தது. ஒன்றிய தொடக்க பள்ளிகள் இருக்குல்ல, ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருந்த தொடக்க பள்ளிகள் 1967 வரை ஒரு ஊராட்சி ஒன்றியத்திலும் தொடக்க பள்ளிகளில் ஆசிரியர்களை நியமிக்கின்ற அதிகாரம் பெற்றவராக ஒன்றிய பெருந்தலைவர் இருந்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒன்றிய பெருந்தலைவருக்கு அந்த அதிகாரம் இருந்தது. அதையும் பறிச்சுட்டாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்றது ஒன்றிய பெருந்தலைவர், அதையும் பறிச்சுட்டாங்க. அந்த அதிகாரமும் இல்லை. அதே போல இன்றைக்கு ஒரு 7 சென்ட் 8 சென்ட் நிலமா இருந்தா பத்திரப்பதிவுத்துறைக்கு போனால் அதுக்கு டிடிசிபி அப்ரூவல் வாங்க சொல்றாங்க. ஒரு அவசர தேவைக்காக, ஒரு கல்யாண தேவைக்காக, தன்னுடைய மகளுடைய கல்யாண தேவைக்காக ஒரு 5 சென்ட் இடத்த விற்கலாம்னா, 10 சென்ட் இடத்த விற்கலாம்னா அதற்கு நீ இப்போ டிடிசிபி அப்ரூவல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த டிடிசிபி அப்ரூவல் வாங்குறதுக்கு 3 லட்ச ரூபா செலவாகும். லஞ்ச லாவண்யங்கள் அவ்வளவு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த அதிகாரமும் போய்விட்டது.
ஒரு ஏக்கர் நிலத்தை பிரித்து, ஒரு 10 சென்ட் நிலத்தை பிரித்து விற்கிறதா இருந்தால் ஒரு ஏக்கர்லேருந்து விற்க முடியாது. அதுக்கு பார்க்கு விட சொல்கிறான், பார்க்குக்கு 5 சென்ட் விட சொல்கிறான் கிராமத்தில். இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குதா? கிராமம் எவ்வளவு பெரிய வெட்ட வெளி, கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் வெட்ட வெளிகள் தான். அதில் எதுக்கே பார்க்கு? எங்கே பார்த்தாலும் இயற்கை மரங்கள் இருக்குது, இயற்கை இது இருக்குது, இயற்கை மரங்கள் இருக்குது, பரந்த புல்வெளிகள் இருக்குது, ஆடு மாடுகள் மேய்க்கிற புல்வெளிகள் இருக்குது. இதில் எதுக்கு 5 சென்ட் பார்க் ஒதுக்க சொல்கிறேன்? இந்த அதிகாரிகளுக்கு அறிவு இருக்குதா, அறிவு இல்லையா? இதையெல்லாம் முதல்வர் பார்க்கக்கூடாதா? அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கிராமத்தினுடைய காடுகளை தன்னிஷ்டத்துக்கு இது பாதுகாக்கப்பட்ட ஃபாரஸ்ட், அந்த ஃபாரஸ்ட், இந்த ஃபாரஸ்ட்னு போட்டு அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள மக்கள் போகவே முடியாதபடி இயற்கையாக வளர்ந்து மழையை கொண்டு வருகின்ற சிறு குறிஞ்சா, பார்க்குறிஞ்சா, உசில் போன்ற மரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி யூக்கலிப்டஸை கொண்டாந்து போட்டு வச்சிருக்கீங்க. யூக்கலிப்டஸை எடுக்க சொல்லி அந்த ஊராட்சி தன்னுடைய இடத்துல இருக்கின்ற யூக்கலிப்டஸ் மரங்களை எடுக்க சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட போராட வேண்டியிருக்கு, மனு கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த அதிகாரங்களை யார் பறிச்சது? 1977 தான் இதெல்லாம் வந்தது. 1970ஆம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த யூக்கலிப்டஸ் மரங்களை நடுவது கிராம ஊராட்சியை கலக்காமல், கிராம ஊராட்சியை கேட்காமல் வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டாந்து ஃபாரஸ்ட்னு அறிவிச்சு அதுக்குள்ள யூக்கலிப்டஸ் மரங்களை வளர்த்து வீட்டு வாசல் வரைக்கும் ஃபாரஸ்ட் எல்கையை கொண்டாந்து வச்சிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர்ல வீட்டு வாசல் வரைக்கும் ஃபாரஸ்ட் எல்கை இருக்கு. அங்கே கொண்டாந்து யூக்கலிப்டஸ் மரத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை எடுக்க சொல்லி போராட வேண்டியிருக்கு மக்கள். ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு நடக்க வேண்டியிருக்கு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு நடக்க வேண்டியிருக்கு. பாரம்பரிய காடுகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தி இதையும் ஒரு சகாரா பாலைவனம் அளவிற்கு மாற்றுகின்ற முயற்சியை மாநில அரசு தானே செய்து. எங்களுடைய ஊரில் எங்கள் காடுகளை கவனித்துக் கொள்ளுகின்ற, எங்களுடைய காடுகளை, மழை தரும் காடுகளை வளர்க்கின்ற பொறுப்பு எங்கள் ஊராட்சியை சேர்ந்தது. அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் ஊராட்சி சொல்றதுக்கு அதிகாரம் இல்லையே. நீ கொண்டாந்து யூக்கலிப்டஸ் மரத்தை நடுற, யூக்கலிப்டஸ் மரத்தை நீ நட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிடுற. இங்கே மழையும் இல்லை, தண்ணியும் இல்லை, ஆடு மாடுகள் மேய்வதற்கு நட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு யூக்கலிப்டஸ் மரத்திற்கு கீழே வேறு எந்த செடியும் இயற்கை தாவரமும் வராது, மேய்ச்சல் நிலமே கிடையாது. எங்கு பார்த்தாலும் ஆடு மாடுகள் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. மழை இல்லை, அதனால மேய்ச்சல் காடுகள் அழிஞ்சு போச்சு. மேய்ச்சல் காடுகளை திட்டமிட்டு அழித்து விட்டு கால்நடைகள் யூக்கலிப்டஸ் பக்கமே போறதே இல்லை. ஒரு யூக்கலிப்டஸ் மரத்திற்கு கீழே வேற எந்த தாவரமும் வராது. இப்படி ஊராட்சியை கலக்காமல் கேட்காமல் உன்னிஷ்டத்திற்கு நீ வந்து யூக்கலிப்டஸ் மரங்களை போட்டு ஒரு ஊராட்சி அதிகாரத்தை எந்த அளவிற்கு பறிக்க முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் பறித்து விட்டு வெறும் குடிதண்ணிக்கும் குடிதண்ணீர் கொடுப்பதற்கு, அதாவது தண்ணீர் கொடுப்பதற்கும் இந்த மின்சார வசதிக்கு மட்டுமே ஊராட்சிகளை பயன்படுத்தி கொண்டால் இங்கே அதிகாரம் இல்லை, இங்கே இருக்கிற அதிகாரங்களை எல்லாம் பறித்துவிட்டு நீங்கள் மாநில சுயாட்சி கேட்பதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்பதுதான் நாம் எடுத்து வைக்கின்ற வாதம். இதை எந்த யூடியூப் சேனலும் கேட்கல. கிராமங்களுடைய ஊராட்சி மன்றங்களுடைய ஒன்றியங்களுடைய உரிமைகளை அதிகாரங்களை பறித்துவிட்டு ஒவ்வொன்றாக பறித்து காலி செய்துவிட்டு சும்மா ஒப்புக்கு நீங்க மாநில சுயாட்சி கேட்டால் அதை கேட்டு ஏமாறுவதற்கு மக்கள் தயாராக இல்லை. முதலில் நீங்கள் ஊராட்சிகளுக்கு தேர்தல் நடத்துங்க, உள்ளாட்சிகளுக்கு தேர்தலை நடத்துங்கள். தேர்தலை நடத்தி அதிகாரத்தை மக்கள் பிரதிநிதிகளிடம் கொடுங்கள். அதன் பிறகு மாநில சுயாட்சியை பற்றி பேசுங்கள். அதுதான் ஒரு நேர்மையான ஆட்சிக்கு அடையாளம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.